Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் தஞ்சை உழவர் சந்தையில் விற்பனையான காய்கறி விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். கத்தரிக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாய் வரை, வெண்டைக்காய் ஐம்பத்தி நான்கு ரூபாய், அவரைக்காய் நாற்பத்தி நான்கு ரூபாயிலிருந்து எண்பத்தி ஆறு ரூபாய் வரை, புடலங்காய் முப்பத்தி ஆறு ரூபாய், பாகற்காய் நாற்பத்தி நான்கு ரூபாய், முருங்கைக்காய் நூற்றி முப்பது ரூபாய், பீர்க்கங்காய் ஐம்பது ரூபாய், பல்லாரி நாற்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி நான்கு ரூபாய் வரை, வெங்காயம் அறுபது ரூபாய், தக்காளி இருபத்தி ஆறு ரூபாய், உருளைக்கிழங்கு முப்பத்தி நான்கு ரூபாய், சேனைக்கிழங்கு ஐம்பத்தி ஆறு ரூபாய், சேப்பங்கிழங்கு எழுபது ரூபாய், கருணைக்கிழங்கு ஐம்பது ரூபாயிலிருந்து எழுபத்தி ஆறு ரூபாய் வரை, பீட்ரூட் முப்பத்தி நான்கு ரூபாய், பீன்ஸ் நாற்பத்தி எட்டு ரூபாய், கேரட் அறுபது ரூபாய், சௌசௌ இருபது ரூபாய், மிளகாய் முப்பத்தி ஆறு ரூபாய், முள்ளங்கி இருபது ரூபாய், கொத்தவரங்காய் நாற்பத்தி நான்கு ரூபாய், மாங்காய் எழுபத்தி ஆறு ரூபாயிலிருந்து நூற்றி முப்பது ரூபாய் வரை, காலிஃப்ளவர் முப்பத்தி ஆறு ரூபாய், முட்டைக்கோஸ் இருபது ரூபாய், பரங்கிக்காய் இருபத்தி நான்கு ரூபாய், பூசணிக்காய் இருபத்தி இரண்டு ரூபாய், சுரைக்காய் இருபது ரூபாய், இஞ்சி ஐம்பது ரூபாய், கருவேப்பிலை எண்பத்தி ஐந்து ரூபாய், மல்லிக்கட்டு இருபத்தி ஐந்து ரூபாய், புதினாக்கட்டு நாற்பது ரூபாய். இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி தஞ்சை உழவர் சந்தையில் விற்பனையாகிற காய்கறி விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.